வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, வீரபத்திரன் சுவாமியை வச்சு எப்படி ஏவல் புலி சூனியத்தெல்லாம் வெட்டி முறிக்கிறதா பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு தேங்காய் ஒரு முட்டை மட்டும் நீங்கள் தேவைப்படும். அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். யாருக்கு பாதிப்பு இருக்கோ அவங்க தலையெல்லாம் தேங்காய் முட்டையை வச்சு சுற்றி எடுத்து உங்கள் பூஜை அறையில் ஒரு வாழை இலை விரித்து அந்த தேங்காய் முட்டையை அது மேலே வச்சு நான் கொடுக்குற மந்திரத்தை மட்டும் ஒரு நூற்றி எட்டு உரு போட்டு ஒரு மூணு மொக்கு போகிற வழியிலையோ இல்லை ஒரு சுடுகாட்லேயோ போய் நீங்கள் வெட்டி முறிச்சிங்கன்னா அந்த ஏவல் பிள்ளை சூனியம் அப்போவே போயிடும். தேங்காய் மட்டை வெட்டி முறிச்சிட்டு ஒரு சேவல் மட்டும் பலி கொடுத்து திரும்பி பார்க்காம வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட ஏவல் புள்ளி சூனியமும் எல்லாம் சரியாகட்டும். அந்த வீரபத்திர மந்திரத்தை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அதை பார்த்து ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு உருவு போட்டு சித்தி பண்ணிக்கணும். நூற்றி எட்டு போதும், ஆயிரத்தெட்டுலாம் தேவை கிடையாது. வெறும் நூற்றி எட்டு உருவுலேயும் உங்களுக்கு சுற்றி ஆயிரும். அப்போது தேங்காய் முட்டையை மட்டும் நீங்கள் எடுத்து நூற்றி எட்டு உரு ஏற்றி யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க தலையை சுற்றி நீங்கள் மூணு முக்கு ரோட்டில் உடைக்கலாம், இல்லைன்னா சுடுகாட்டில் போய் வெட்டி மறிக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.